திருப்புவனத்தில் ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனுங்க. காலையில் நாலரைக்கு பஸ்ஸு, மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி கிளம்பி காஃபி போட்டு குடிச்சிட்டு நாலே காலுக்கெலாம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன். காலையில் பாட்டு கேட்டுட்டு இயற்கை காற்று வாங்கிட்டு இப்படி பஸ்ஸில் ஓடுறது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எங்கள் ஊரில் மெரினா டீ கடைங்க நல்லா ஃபேமஸ்ஸு. டீ, ப ஸ்நாக்ஸு, சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். கார் பார்க்கிங்க்கெல்லாம் நல்லா வசதி. எல்லாருமே நிறைய கூட்டமாக இருக்கும். காலையில் பத்தே நிமிஷத்தில் பாளையம் வந்தாச்சு. முகூர்த்தம் இல்லாதனால அதிகமாக பஸ்ஸில் யாரும் ஏறலை. அந்நேரமே டீ கடையெல்லாம் திறந்து ஆளுங்க கம்மியாக இருந்தாங்க. பெரும்பாலும் இந்த இப்படி நாலரை பஸ்ஸுக்கு வந்து வியாபாரத்துக்கு போகிறவங்க, இப்படி முக்கியமான விசேஷங்களுக்கு போகிறவங்க தான் நாங்கள் ஏறுவோம். ஆளுக்கு ஒரு சீட்டில் உட்காந்துருந்தோம். நல்லா காற்று வாங்கிட்டு ஜாலியாக இருந்துச்சு. டீ அந்நேரமே டீ போடுற வாசம் நல்லா வாசனையாக இருந்துச்சு. டீ தேனி வந்தாச்சுங்க. சீக்கிரமே தேனி வந்தாச்சுங்க. பசி எடுத்துருச்சு வெள்ளனை முழிச்சதுனால. சூடாக உளுந்த வடையும் போண்டாவும் போட்டுட்டு இருந்தாங்க. ரெண்டை வாங்கி பஸ்ஸில் போகும்போது சாப்பிட்டுக்கலான்னு வாங்கிக்கிட்டேன். தண்ணி கொண்டு போனதுனால பஸ்ஸில் ரெண்டு வடையை சாப்பிட்டு தண்ணி குடிச்சுக்கிட்டேன். ஒரு மதுரை பஸ்ஸு ஒன்றுதே நின்றுருந்துச்சு. பார்க்க பழைய பஸ் மாதிரி இருந்துச்சு. நல்ல ஸ்பீடு. காலையில் அந்த இடங்களை கிராஸ் பண்ணும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சூரியன் அப்போத்தே உதயமாயிட்டு இருந்தார். அப்படியே மரங்கள்லாம் நம்ம கூட ஓடுற மாதிரியே தெரிஞ்சிச்சு. பார்க்க பார்க்க அழகாக இருக்கும். சின்ன பிள்ளையில இந்த மரங்கள்லாம் எப்படி ஓடுது அப்படின்னு யோசிப்போம். இப்போத்தேன் தெரிஞ்சுக்கிட்டோம், பஸ்ஸுதேன் போது மரங்கள்லாம் அப்படியே இருக்குன்னு. இப்போ நினச்சா சிரிப்பாக வருது, அப்படியெல்லாம் யோசித்துருக்கீமேன்னு சொல்லிட்டு. பார்க்க பார்க்க இயற்கை காட்சிகள் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் டீ கடை, போண்டா கடையுமா இருந்துச்சு. ஆண்டிப்பட்டி கனவா கோயில்னு சொல்லுவாங்க, ரொம்ப விசேஷமானது. நினச்ச காரியம் நடக்கும்னு பஸ்ஸில் போகும்போதே காணிக்கை போட்டுட்டு போவாங்க. நான் பெரும்பாலும் போன காரியம் நல்லா நடந்துருச்சுன்னு வரும்போது போடுவேன். ரயில்வே கேட்டால் கிராஸ் பண்ணதுமே மாதா கோயில் இருக்குது. இந்த ச கோயில் விசேஷமானது. போகிற வழியில் இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. ட்ரெயினில் தாங்க நான் ஒரு நாள் கூட போனதே இல்லை. ஃபுல்லாக எடுக்க வேணாம்னு அடுத்து மதுரைக்கு வந்துட்டோம். வைகை ஆற்று பாலத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தண்ணி நிறையா போயிட்டுருக்கு. ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் மாட்டுத்தாவணி பஸ்ஸில் ஏறணும் திருப்புவனம் போகிறதுக்கு. டவுன் பஸ்ஸில் ஏறி மாட்டுத்தாவணிக்கு போயிட்டுருந்தோம். ஆற்றுல அழகர் இறங்குற இடமெல்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ராமேஸ்வரம் பஸ்ஸில் ஏறி திருப்புவனம் போயிட்டேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. எனக்கு எங்கே போனாலும் டயத்துக்கு போயிடுவேன். அதனால் வீடியோ எடுக்காமல் வளைகாப்பு வீட்டில் எடுத்துக்கலாம்னு போயாச்சு. திருப்புவனத்துலேருந்து இறங்கி சேர் ஆட்டோவில் ஏறி பக்கத்தில் மண்டபத்துக்கு போயாச்சு. அட்ரஸ் தெரியாமல் அப்பப்போ ஃபோன் போட்டு கேட்டுகிட்டே போனேன். வளைகாப்பு வீட்டுக்கு வந்தாச்சு. பொண்ணோட அத்தை மொத மொத வளையல் போட்டு ஆரம்பித்து வச்சாங்க. மாப்பிள்ளையும் பக்கத்தில் உட்கார வச்சுருந்தாங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷந்தே ஆகுது.
ஒம்பது மாதம் ஆச்சு. தட்டுகள் எல்லாம் கீழே வச்சுருந்தாங்க. குட்டி பிள்ளைகள்லாம் அங்கங்கே ஓடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. வெள்ளியில் காப்பு போட்டதுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் வளைகாப்பு போட்டாங்க. இவங்க எப்படி வைக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே எனக்கு ஆசையாக இருந்துச்சு. நானும் பார்த்துட்டு பக்கத்தில் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். இதே மாதிரி எல்லோரும் இதே மாதிரி தான் வச்சுருக்காங்க.
பொண்ணோட அத்தை
திருஷ்டி சுற்றி முத்தம் கொடுக்கும்போது எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுச்சு. அந்த அளவுக்கு பாசமாக இருந்தாங்க. அடுத்து நாத்தனா வளையல் போட்டாங்க. அடுத்து சொந்த பந்தம் எல்லாம் ப வளையல் போட்டாங்க. அவங்க உறவு முறையில் மாலை போட்டாங்க. நாங்கள் மாப்பிள்ளைக்கும் போடுவோம், இவங்க பொண்ணுக்கு மட்டும் மாலை போட்டாங்க. மாப்பிள்ளை வந்து மரியாதைக்கு எந்திரிச்சு நின்றுருந்தார். ரோசாப்பூ மாலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ மாலை போட்டாங்க. ஜட அலங்காரம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தலைக்கு வச்சுட்டு முடிக்கும் சவரி முடி வச்சு பின்னி நீளமாக வச்சுருந்தாங்க. நானும் சீக்கிரம் ஊருக்கு கிளம்பணும்னு சீக்கிரமே வளையல் போட்டு இரண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோவுக்கும் போஸ் கொடுத்துட்டு ஒரு பிள்ளையை வீடியோ எடுக்க சொல்லியிருந்தேன். எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னால் முடிஞ்ச கிஃப்ட்டை கொடுத்துட்டு வந்தேன். நீங்கள் வந்ததே சந்தோஷம்னு மாப்பிள்ளை தம்பி சொன்னாப்புல. பொண்ணு மாப்பிள்ளையோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாச்சு. எங்கே போனாலும் நம்ம ஃபோட்டோ எடுக்கிறது தானே வேலை. குழந்தைய பார்க்க அழகாக இருந்தாங்க. அவங்களையும் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். பொட்டு வைக்க சொன்னாங்க. பொட்டு வச்சுட்டு வளையல் போட்டுட்டு சாப்பிட வந்தாச்சு. பாய் வீட்டு பிரியாணி வாசனை அவ்வளோ அள்ளுது. மட்டனு பெரிய பெரிய பீஸாக போட்டிருந்தாங்க. தால்ச்சா மாங்காய் போட்டு வச்சுருந்தாங்க. வளைகாப்பு சாதம் வந்து புளியோதரை, பொங்கல், தயிர் சாதம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவு, வாழைப்பழம் வச்சாங்க. கத்திரிக்காய் புளிக்காய் வச்சுருந்தாங்க. எல்லாமே வேணுன்றவங்க வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நான் காலையில் டிஃபன் கொடுத்ததுனால அதிக கம்மியாக சாப்பிட்டுட்டு பாயாசம் அதை விட டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக கிளம்புனோம். வளையல் ஒரு டஜன் வளையல் கொடுத்துட்டாங்க. பெருசாக இருக்குன்னு சொன்னேன். பரவாயில்லப்பா போட்டுக்கினாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பாக்ஸு கொடுத்துருந்தாங்க. வெத்தலை பாக்கு, சாக்லேட்டு, வளையல் வச்சு கிண்ணம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஒரு கவர் போட்டு அதையும் வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கு மல்லி மதுரை மல்லிகைப்பூனாலே ரொம்ப பிடிக்கும். இப்படி மறிக்கொழுந்து கனாம்பரம் வச்சு கட்டுறது அதை விட ரொம்ப பிடிக்கும். வாங்கிட்டு வந்திருந்தேன். வாழைப்பழமெல்லாம் வச்சு கொடுத்தாங்க. எல்லாமே பத்திரமா கொண்டு வந்துட்டேன். கிண்ணத்தோடைய கலர் பாட்டிலையும் வச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க. இவ்வளோ வேலையிலும் அந்த அக்கா பார்சல் பண்ணி கொடுத்துட்டாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. வேணான்னு சொன்னேன். நான் ஆறு மணி நேரம் ட்ராவல் பண்ணணும்னு. பிரியாணி, தால்ச்சா, சிக்கனு, தயிர் பச்சடி பார்சல் பண்ணி அலுமினிய கவரில் போட்டு கொடுத்துட்டாங்க. ஒம்பது மணிக்கு நான் அஞ்சரைக்கெலாம் வந்துட்டேன். நைட்டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டேன். அவ்வளோ நேரமும் அந்த பிரியாணி சூடாக இருந்துச்சு. அலுமினிய கவரில் போட்டதுனால ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சொந்த பந்தமெல்லாம் கேட்டால் கூட பொறு அப்புறமேல் எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க மொதல் பந்தியிலே எனக்கு பார்சல் பண்ணி கொடுத்தது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சசிதரன் அம்மா சசிதரன் அம்மான்னு சொல்லும்போது எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுச்சு. இப்படி ஒரு உறவுகள்லாம் நம்ம அடிக்கடி பார்க்கணும், பேசணும், அவங்க வீட்டுக்கெல்லாம் போகணும், அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும்னு ஆசையாக இருக்குது. சொல்லியிருக்கேன், எங்கள் ஏரியா பக்கம் கிளைமேட் நல்லாயிருக்கும், சுருளிக்கெல்லாம் வாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். சுருளி தேக்கடியெல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு மேகமலையும் நல்லாயிருக்கும், எல்லோரும் வாங்கன்னு சொல்லியிருக்கோம். வந்து நானும் வீட்டிலே நானே எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் கொழுந்தன் எல்லாருமே எடுத்து வச்சு சாப்பிட்டு மீதி இருந்ததை மறுநாளும் சாப்பிட்டோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஃப்ரிட்ஜில் வைக்கலை, வெளியிலே தான் வச்சுருந்தேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வாழ்த்துக்கள். எனக்கு குழந்தைகள்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோ வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ஆட்டம் சாமி கும்பிட்ட வீடியோ போட போகிறேன். நல்லா பாருங்கள். குறை நிறைகளை கமெண்ட் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி.